ஃப்ரீயாக விடு, விட்டுடு, ஃப்ரீயாக விடு. நீ ஒரு விஷயம் வந்து நடக்கணும் நடக்கணும்னு அப்படியே துடியா துடிக்கிற, அதனால தான் அது நடக்க மாட்டேங்குது. ஃப்ரீயாக விட்றா. எனக்கு எப்படியாவது பைக்கு வேணுங்க, ஐயோ அந்த பைக்குக்கு வந்து ஐயோ ஒன்றரை லட்ச ரூபா வேணுமே, இப்படியெல்லாம் வந்துருச்சுனாலே இப்போ இது நீ நிறைய விஷயங்களை பிடிச்சி வச்சுக்கிட்ட. இப்போ வந்து அந்த பைக்கு வாங்குறது பெரிய விஷயம், ஒன்றரை லட்ச ரூபா உனக்கு கிடைக்கிறது கஷ்டம். இது இதெல்லாம் இப்போ நீ பிடிச்சி வச்சுக்கிட்ட. இப்போ இதெல்லாம் நீ let go பண்ணணும். நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற, எனக்கு இந்த பைக்கு வேணும், இல்லை எனக்கு இந்த வீடு வேணும், எனக்கு இந்த கல்யாணம் பண்ணணும், எனக்கு வந்து இப்படி ஒரு கலெக்டர் ஆகணும், எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இப்படி நீ எதுக்கு ஆசைப்பட்டாலும் உடனே அது அது நடப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, அதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு தெரியுமான்னு சர்ன்னு ஒரு லிஸ்ட் வரும். விட்டுடு. ஏங்க அது விட் அது இருக்கும்போது இது நடக்காதுங்க, அது எப்படிங்க விடுறது? ஏன் நீ அதை விட்டுட, நீ அதை விட்டுட்டா அது நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளோட மேனிஃபெஸ்டேஷன் போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு சின்ன விஷயம்தான். எப்போங்க எப்போங்க எப்போ ஏங்க சீக்கிரம் எப்போங்க நடக்கும், ஐயோ எப்போ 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 எப்போ, ஏ விட்றா, நடக்கும்போது நடக்கும்டா, ஃப்ரீயா விட்றா. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel Secret Sidhantham channel. நம்மளோட சேனல் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படும். லா ஆஃப் அட்ராக்ஷனாக நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம், அது எப்படிலாம் சரி பண்ணணுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையவே மாற்றிவிடும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் நம்ம மச்சான், I love you so much. Okay, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த let go கேள்விப்பட்டிருக்கீங்களா? Let go, ஃப்ரீயாக விடு, விட்டுடு, ஃப்ரீயாக விடு. நீ ஒரு விஷயம் வந்து நடக்கணும் நடக்கணும்னு அப்படியே துடியா துடிக்கிற, அதனால தான் அது நடக்க மாட்டேங்குது. ஃப்ரீயாக விட்றா. நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறியா? ஆ பிரபஞ்சமே இதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன், ஆ ஆ அதை பற்றி அடி அடிக்க ஒரு கற்பனை செய்கிற, என்ஜாய் பண்ணுற, ரிலாக்ஸ்டாக இரு. அது நடந்துருமா, அது நடக்கணுமே, ஐயோ நடக்காம போயிடுச்சு என்ன பண்றது, ஐயோ எப்பங்க நடக்கும், இந்த மாதிரி அதை பிடிச்சிக்காதடா, ஃப்ரீயா விட்றா, let go. ஆசையை let go இல்லை. நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், பிரபஞ்சமே இதுக்கு தான் ஆசைப்படுறேன் சொல்லிட்டேன், டோட்டலாக மறந்துட்டு நான் போய் வேலையை பார்க்குறேன், அப்படி இல்லை. நீ ஆசைப்படுற விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும் அதை ஒன்றை விட்டு போகக்கூடாது. ஆனால் அது எப்போங்க நடக்கும், ஏங்க நடக்க மாட்டேங்குது, ஆச்சா பூச்சான்னு ஏதோ ஒன்று பிடிச்சி வச்சுக்கிறிய, அதை let go, அதை ஃப்ரீயாக விடு, விட்டுடு. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் பார்க்க.
சரி, இப்போ உனக்கு ஒரு பைக்கு வாங்கணும்னா, ஏய் எனக்கு ஒரு பைக்கு வாங்கணுங்க, எப்படியாவது எனக்கு எப்படியாவது ஒரு பைக்கு வேணுங்க, ஐயோ அந்த பைக்குக்கு வந்து ஐயோ ஒன்றரை லட்ச ரூபா வேணுமே, இப்படியெல்லாம் வந்துருச்சுனாலே இப்போ இது நீ நிறைய விஷயங்களை பிடிச்சி வச்சுக்கிட்ட. இப்போ வந்து அந்த பைக்கு வாங்குறது பெரிய விஷயம், ஒன்றரை லட்ச ரூபா உனக்கு கிடைக்கிறது கஷ்டம், இது இதெல்லாம் இப்போ நீ பிடிச்சி வச்சுக்கிட்ட. இப்போ இதெல்லாம் நீ let go பண்ணணும். அப்படி இல்லாம ஏ ஐயோ ஒரு பைக் ஒன்று வாங்கணும், ம் நல்ல பைக், அந்த பைக் வாங்கலாம் அதான் இப்போ அப்படின்றாங்க. இப்போ வந்து ஆமா அந்த பைக் அந்த பைக் சூப்பராக இருக்கும், நம்ம அந்த பைக் தான் வாங்குறோம். அப்படி அங்க போயிடணும் டைரக்டா. ஏ எப்படி வாங்குறது, அந்த அந்த இடத்துக்கே போகக்கூடாது. இது நான் சொல்றது ஈஸி, பட் உங்களுக்கு நான் சொல்றேன், இந்த லெட்டுகோன்றது என்னன்னா, ஒரு விஷயத்துக்கு நீ ஆசைப்படும் பொழுது அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமான்னு சர்ன்னு மைண்ட் ஒரு லிஸ்ட்டை போட்டு பிடிச்சிரும். மைண்டு போய் இந்த லிஸ்ட்டு என்னெல்லாம் வந்துச்சோ அதை போய் கவ்விக்கொள்ளும். நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுற, எனக்கு இந்த பைக் வேணும், இல்லை எனக்கு இந்த வீடு வேணும், எனக்கு இந்த கல்யாணம் பண்ணணும், எனக்கு வந்து இப்படி ஒரு கலெக்டர் ஆகணும், எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இப்படி நீ எதுக்கு ஆசைப்பட்டாலும் உடனே அது அது நடப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, அதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு தெரியுமான்னு சர்ன்னு ஒரு லிஸ்ட் வரும். இப்போ உங்க மைண்டு நான் பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும்னு அது எல்லாத்தையும் விட்டுட்டு நடக்கவே நடக்காது, அதுக்கு என்ன காரணங்கள் இருக்குன்னு அடுக்கிச்சு பாருங்க, உங்க மைண்ட் போய் அதை பிடிச்சிரும். ஐயோ இந்த இது ப்ராப்ளமா இருக்கே, இது ப்ராப்ளமா இருக்கே, இது ப்ராப்ளமா இருக்கே, ஐயோ இந்த ப்ராப்ளம் போனா தானேங்க அது மேனிஃபெஸ்ட் ஆகும், இந்த ப்ராப்ளத்துக்கு முடியணும்னா இது ப்ராப்ளமா இருக்கு, சரி இதை சரி பண்ணலான்னா இப்ப இந்த ப்ராப்ளம், ஏய் இதத்தான் let go, இங்க இருக்கணும் நீ. ஸோ ஸோ அதான் இந்த லெட் கோன்றது வந்து ஒரு கஷ்டமான காரியம். பட் அதே சமயத்துல நம்ம எதை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் let go பண்றது ஈஸி. நம்ம நிறைய விஷயத்த பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோன்றதே தெரியாததுனால தான் அது மேனிஃபெஸ்டேஷன் வரவே மாட்டேங்குது. ஏன்னா ஏன்னா இது நீ பிடிச்சிக்கிட்டே இருக்கியே, இவ்வளோ பிரச்சனை இருக்கும்பொழுது அது எப்படிங்க நடக்கும்? இல்ல இது இது எப்படிங்க விட முடியும்? இது ஏங்க இந்த பிரச்சனை இருக்குங்க, இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது அது எப்படிங்க நடக்கும்? ஏய் அதை பத்தி பேசாத, அதை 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 விடு, அதை விட்டுடுங்க, அங்க மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. அப்ப இந்த பிரச்சனை என்ன ஆகும்? அது கரையும், ஐஸ் கட்டி போல. சரி, ஒரு ஐஸ் கட்டி இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ஐஸ் கட்டி எடுத்தாச்சு, எடுத்து இப்போ நான் டேபிளில் வச்சுட்டேன், என்ன ஆகும் அந்த ஐஸ் கட்டி? இப்போ அது வந்து அப்படியே அந்த டெம்பரேச்சருக்கு கொஞ்சமா கரைஞ்சு கரைஞ்சு தண்ணியா ஆயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அந்த தண்ணியும் காஞ்சு போய் ஆவி ஆயிடும், அவ்வளோதாங்க, ஒண்ணுமே இருக்காது. அதே தான் நீ ஆசைப்படுற, அது அது என்னெல்லாம் தடைன்னு ஒரு லிஸ்ட் வந்துருச்சு, இதை பார்க்காத, விட்டுடு.
Let go, இது அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி கரையும். ஆனா நீங்க அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்க கண்ணு உங்க கண்ணு தான் ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி. நீங்க பார்த்துட்டே இருக்க இருக்க அது ஐஸ் கட்டி இன்னும் இன்னும் சூப்பரா க இறுக்கிட்டே போகும். ஐயோ இந்த பிரச்சனை இருக்கு, இது தடங்கள் இருக்கு, இந்த தடை இருக்கு, இந்த தடை இருக்கு, இந்த தடை இருக்கு, இதுதான் தடை, இதுதான் தடை, ஐயோ தடை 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 தடை. அதை நீ let go பண்ண மாட்டேங்கிறீங்களா, அந்த ஐஸு கரையாது. நீங்க பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் அந்த ஐஸ் கட்டி ஐஸ் கட்டியாவே இருக்கும். Let go பண்ணிடு, ஃப்ரீ அந்த பக்கம் வா, அது கரையும். ஸோ இந்த let go பண்றது வந்து ஒரு கொஞ்சம் கடினமான காரியம். பட் நீங்க அதை செய் அது அதை செய்யணும். நிறைய பேருக்கு வந்து let go பண்ணிட்டீங்கன்னா உங்க விஷயம் சீக்கிரமா மேனிஃபெஸ்ட் ஆகும். எல்லாருக்கும் இப்படி இல்லை, நான் இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். எனக்கு நான் நிறைய ஒரு விஷயம் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நான் தூக்கி மண்டையில போட்டுக்கிறேன். தேவையா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் இறுக்கமா உள்ள வச்சுக்கிறேன். அப்படிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அப்ப இந்த பதிவு உங்களுக்கு தான். ஏன் அது எல்லாத்தையும் தூக்கி போடு, எல்லாத்தையும் let go, ஃப்ரீயா விடு எல்லாத்தையும். அது என்னமோ ஆயிட்டு போகுது. ஏங்க தூக்கி போட சொல்றீங்களா? அப்ப அது அதுக்கு என்னங்க சொல்யூஷனு அது அப்படின்னே கேட்காத. ஏன்னா நீ அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு கேட்டாலே அதை நீ ஃபோக்கஸ் பண்றேன்னு அர்த்தம். விட்டுடு. ஏங்க அது விட் அது இருக்கும்போது இது நடக்காதுங்க. அது எப்படிங்க விடுறது? ஏன் நீ அதை விட்டுட, நீ அதை விட்டுட்டா அது நடக்கும். ஐயோ இல்லை சக்தி, அது நான் அது எப்படி சக்தி விட முடியும்? எனக்கு அது வேணுங்க, அது நடக்கணும்னா இந்த பிரச்சனை இருக்குங்க. இந்த பிரச்சனை எப்படிங்க விட முடியும்? அது விட்டுடு. சரி, இந்த கோலையே விட்டுடு, கோலையே விட்டுடு. அதான் அந்த கோலையே நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி அப்படி சும்மா நீங்க நடிக்கணும். ஓகே, இதை கண்டுக்காது, இந்த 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 பிரச்சனையெல்லாம் கண்டுக்காத, விட்டுடு. நீங்க கண்டுக்காம இருக்க இருக்க அது கரைய ஆரம்பிக்கும். வெயிட் பண்ணிட்டே இருக்கணும், வெயிட் பண்ணிட்டே இருக்கணும், வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். கரைய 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 பிரச்சனை, அந்த பிரச்சனைத்தின் வீரியம் கம்மியாயிட்டே வரும். அது ஓரளவுக்கு அதோட வீரியம் கம்மியாகிறது தெரியும் போது நீங்க இப்போ இதை ஃபோக்கஸ் பண்ணலாம். அது ஒரு நேக், அது நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு புரியும். முதல்ல நீங்க விட்டு பழகணும். ஸோ let கோன்றதே ஒரு தனி இது. நீங்கள் யூடியூப்லலாம் அடிச்சு பாருங்க, let go நிறைய பிளாக்ஸ் எல்லாம் இருக்கும். Let கோவை பற்றின இங்கிலீஷ் பிளாக்ஸ்லாம் நிறைய இருக்கும். How to do let கோலாம் கொஞ்சம் போட்டு பாருங்க. சரி, அதோட ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் ப்ராக்டிஸ் என்னன்னா, லைஃப்ல இப்போ ரைட்னா உங்க லைஃப்ல நீங்க தேவையில்லாத விஷயங்களெல்லாம் ஏதாவது செஞ்சிட்டு இருப்பீங்க, ஒரு சிந்திச்சுட்டு இருப்பீங்க, அதெல்லாத்தையும் முதல்ல விட்டு பழகணும். சரி, அதெல்லாத்தையும் விட்டு பழகணும். இப்போ நான் ஒரு நீ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இது எதுக்கு நான் பண்றேன், தேவையில்லை இல்லைன்னு உனக்கே எது தோணுது இல்லை, அப்ப அதை பண்ணாத விடு, அப்படி விட்டு பழகு. அந்த let go பண்ணி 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 பழகணும்னா அந்த let let கோன்ற அந்த குவாலிட்டி நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். So it's it's a big process. Actually இது ஒரு நல்ல டீட்டெயில்டு சப்ஜெக்ட். பின்னாடி வந்து உங்களுக்கு இதை பற்றின ரொம்ப டீட்டெயில்டு அனாலிசிஸ் ஒரு டீட்டெயில்டு விஷயங்கள் கொடுக்குறேன். இந்த பதிவில் வந்து இந்த let கோன்னு ஒன்று இருக்கு. நிறைய பேருக்கு நீங்கள் ஆசைப்படுற விஷயம் ஏன் நடக்கலைன்னா, ஐயோ அது எப்போங்க நடக்கும், ஏங்க இது எப்போங்க, எவ் எவ்வளோ நாளுங்க அதை நான் நான் பயிற்சி பண்ணிட்டே இருக்கேன், அது எப்போ எனக்கு நடக்கும், அது எப்போ எனக்கு நடக்கும், அது எப்போ எனக்கு நடக்கும். அதை விடு, அந்த கேள்வி கேட்கறது விடு. நீ வந்து நீ ஆசைப்பட்ட விஷயத்த நினைத்து கற்பனை செய்ய, அதை என்ஜாய் பண்ணு, நம்பிக்கை வை, அதுக்கு அதை ஆவலோடு அதுக்காக காத்து கொண்டிரு, அப்படி செய். அதை விட்டு எப்பங்க எப்பங்க ஓ எப்பங்க நடக்கும் அது, ஐயோ அது நடக்கலைன்னா அதைத்தான் விடு. அந்த தன்மை நான் இப்போ ஒரு சொல்றேன்ல, ஒரு ஒரு ஃபீல், ஒரு தன்மை, அதைத்தான் விடுங்கன்ற. அதை விட்டுடுங்க. அதை விட்டுட்டு ரிலாக்ஸ்டா இருங்க, அது அது நடக்கும். ஸோ நீங்க அதை விட்டுட்டு ரிலாக்ஸ்டா இருந்தீங்கன்னா அது மேனிஃபெஸ்ட் ஆகும். அது இல்லாமல் அது எப்பங்க எப்பங்கன்னு கேட்டுட்டே இருக்க வரைக்கும் இது போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளோட மேனிஃபெஸ்டேஷன் போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் இந்த ஒரு சின்ன விஷயம்தான். எப்பங்க எப்பங்க எப்போ ஏங்க சீக்கிரம் எப்போங்க நடக்கும், ஐயோ எப்போ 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 எப்போ, ஏ விட்றா, நடக்கும்போது நடக்கும்டா, ஃப்ரீயா விட்றா. நீ ஃப்ரீயா விட்டேன்னா அது பொசுக்குன்னு நடந்துரும். இவன் ஃப்ரீயாவே விட மாட்டான், கேட்டுன்னே இருக்கிறது எப்போ எப்போ எப்போ. இந்த ஒரு விதை போட்டு விதை போடுறோம், ஒரு மூணு நாள் நீ பொறுமையா இருக்கணும் அது முளைக்கிறதுக்கு. அப்பப்போ போய் தோண்டி தோண்டி இன்னும் முளை விடல, மறுபடியும் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிரு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, ஏய் இன்னும் முளை விடவே இல்லை, மறுபடியும் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சி வச்சிரு. மறுபடியும் ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு போய் தோண்டி, என்னங்க அந்த விதை இன்னும் முளைய விடல, நான் வந்து தண்ணி ஊத்துறேன், சூரிய ஒளி படுது, நான் உரம் போடுறேன், என்னங்க இன்னும் முளை விட மாட்டேங்குது. தூங்கிட வேண்டியது, தூக்கமே இல்லை உனக்கு. எந்திரிச்ச உடனே ஓடி போய் என்னங்க இன்னும் முளையே விடல, டேய் விட்றாத, ஒரு மூணு நாள் பேசாம விடுறா, அதுவே முளை விட்டு எந்திரிச்சு நிக்கும்டா, ஏன்டா பாடா படுத்துற. நிறைய பேர் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், அந்த மேனிஃபெஸ்டேஷன்ன்றது இப்படிதான் தோண்டி தோண்டி எப்போ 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 விட்றா, let go. Okay, so என்ற கோழி அதை பத்தி சிந்திங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம இறுக்கமா அதை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஓகே விடுறேன் சக்தி, நான் விடுறேன், விட்டுறேன், ஃப்ரீயா விட்டுட்டேன் சக்தி, நடக்கும்போது நடக்கிற சக்தி. நான் என் பயிற்சியை நான் பண்றேங்க, என் அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன், நான் என் பயிற்சியை நான் பண்றேன், பிரபஞ்சத்துக்கிட்ட நான் சரண்டர் ஆயிட்டேன், எனக்கு நடக்கும்போது நடக்கும், நான் போய் என் வேலையை பார்க்கறேங்க, நடக்குங்க. அது நடந்தா நடக்கட்டும், இல்லை கண்டிப்பா நடக்குங்க, நடக்க வேண்டிய நேரத்துல சிறப்பா நடக்குங்க, அதனால எனக்கு எந்த சந்தேகமும் இல்லைங்க, நான் போய் என் வேலையை பார்க்கறேங்க, விட்டுட்டாங்க, ஃப்ரீயா விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடுக்கு நீங்க வாங்க. ஓகே, ஸோ That's it. Okay, so மீண்டும் உங்களை இன்னொரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய். நம்ம சேனல்ல நடக்கிற அந்த கரண சுத்தி, மைண்ட் கண்ட்ரோலிங் ஃபார் மேனிஃபெஸ்டேஷன். அந்த கரணம்னா தமிழ்ல மைண்டுன்னு அர்த்தம். ஸோ அந்த கரண சுத்தின்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. பயிற்சியில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஜஸ்ட் ஒரு இருபது வீடியோஸ் வரும், இருபது வீடியோ லிங்க் வரும். நீங்கள் ஃப்ரீ டைமில் ஒன்று ஒன்றா பார்த்தா போதும். ஸோ நீங்கள் எவ்வளோ பிஸியான பர்சனாக இருக்கலாம், ட்ராவலிங் பர்சனாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஃப்ரீ டைமில் அப்படி ஒரு ஒரு வீடியோவாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா இருபதாவது வீடியோ முடிக்கும் பொழுது உங்களுக்கு பயங்கரமான ஒரு கிளாரிட்டி இருக்கும். கான்ஷியஸ் மைண்டுனா என்ன, அன்கான்ஷியஸ் மைண்டுனா என்ன, சப்கான்ஷியஸ் மைண்ட்னா என்ன, என்னோட மைண்டுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, பாஸ்ட்டை பற்றி எவ்வளோ தேவையில்லாத தாட்ஸ் எல்லாம் இருக்குது, ஃப்யூச்சரை பற்றின எவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஆழ் மனசுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதெல்லாத்தையும் எப்படி சரி பண்ணணும், என்னுடைய லா ஆஃப் அட்ராக்ஷன், என்னுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு என்னுடைய தாட்ஸை நான் எப்படி அலைன் பண்ணணும், அதெல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். உங்கள் உங்களால் தாட்ஸ் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், மெடிடேஷன் பண்ண முடியும், உங்கள் மூச்சு மேலே கவனம் வச்சு தியானம் பண்ண முடியும். இது அத்தனையும் ஒரு நாலு அஞ்சு நாளில் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்கள் லைஃப்பை மாற்றும், உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விருப்பப்படுறவங்க பயிற்சி எடுத்துக்கலாம். ஸோ விவரங்களுக்கு இது நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பரில் வந்து அந்த கர்ண சுத்தி மைண்டு கண்ட்ரோல்னு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் அனுப்புங்க. பயிற்சியில் கலந்து கொள்வது எப்படின்னு உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்புகிறேன். That's it. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.